அப்ப அந்த உறுதியான மௌத்தை, மரணத்தை, முடிவை எதிர்கொள்வதற்கு நாம் எந்த அளவிற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத்தி சும்ம இலைனா துர்ஜாஊன். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும், பின்னால் நீங்கள் நம்மிடம்தான் மீட்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவனை சுற்றி அவனுடைய உற்றார் உறவினர்கள், இரத்த பந்தங்கள், அவன் சம்பாதித்த சொத்து பத்துகள், இவை அனைத்தும் அவனை கைவிடும் பொழுது இந்த உலகத்திற்கும் அவனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய உறவு, தொடர்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக துண்டிக்கப்படும் பொழுது மரணம் நம்மை வந்து அடைந்து விட்டது என்ற அந்த சிந்தனை இருக்கிறதே, அந்த சிந்தனை வரும் பொழுது அந்த ரூஹ் மரணத்தை சுவைக்கும். அந்த மரணம் இனிமையாக இருந்தால் அந்த சுவை இனிமையாக இருக்கும். அந்த மரணத்துடைய நிகழ்வு கசப்பானதாக இருந்தால் அந்த சுவை கசப்பானதாக இருக்கும். சதகத்துல் ஜாரியா, அவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இந்த சமுதாயத்திற்காக பல நன்மைகளை செய்திருப்பார். அவர் மரணித்த பிறகும் இந்த சமுதாயம் அவர் செய்த நன்மைகளின் வாயிலாக பல திருப்திகளை அடைந்து கொண்டிருக்கிறது என்றால், பல சலுகைகளை அடைந்து கொண்டிருக்கிறது என்றால், அதற்கான நன்மைகளை அந்த மனிதர் அனுபவித்துக் கொண்டே இருப்பார். அவரை நோக்கி அந்த நன்மைகள் சென்று கொண்டே இருக்கும். அவர் ஒரு பேர் இயக்கத்தை கட்டி காத்திருப்பார், அதை வழிநடத்திருப்பார். அவர் மரணத்திற்கு பின்னால் அந்த இயக்கத்தில் உள்ளவர்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் இருக்கிறதே, செய்யக்கூடிய தாவா இருக்கிறதே, அந்த தாவாவின் மூலம் அந்த நன்மைகள் அனைத்தும் அந்த மனிதருக்கு போய் அடைந்து கொண்டே இருக்கும். அவர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் அவரால் பல மக்கள் கலிமா சொல்லியிருப்பார்கள். அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகள் அனைத்தும் அந்த மனிதனை போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். தீமை செய்யக்கூடியவனாக இருந்தால் அவனை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், உயிர் தொண்டைக்குழியை அடிந்த விடும்போது மந்திரிப்பவன் யார் என்று கேட்கப்படும். உயிர் தொண்டைக்குழியை அடையும் பொழுது கேட்கப்படும், உன்னை மந்திரிப்பவன் யார்? அந்த காலத்துல மந்திரவாதி இருந்தான், இப்பெல்லாம் யாரும் இல்ல. இப்ப இருக்கக்கூடிய மந்திரவாதிகள் யார்? மருத்துவர்கள். எவ்வளவோ நவீன அந்த மருத்துவரை அலை வரச்சொல், இந்த ரூஹ் வெளியே போகிறதே, அந்த ரூஹை மீண்டும் புடித்து அந்த உடலில் செலுத்த சொல் முடியுமா? முடியாது. அந்த மனிதன் உணர்வான். எப்படி உணர்வான்? அதுவே பிரிவு என்று அவன் விளங்கிக் கொள்ளும் பொழுது, கால்களோடு கால் பின்னிக் கொள்ளும் போது, அந்நாளில் இழுத்து செல்லப்படுவது உமது இறைவனிடமே. அந்நாளில் மலக்குல் மௌத்தை அவன் பார்த்து கொண்டிருக்கும் போது தீமைகளுக்கு மேல் தீமைகள் செய்தவனை நோக்கி சொல்லப்படும், சபிக்கப்பட்டவனே, அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளானவனே, வெளியே வா என்று சொல்லப்படும். இதே நன்மைகளுக்கு மேல் நன்மைகள் புரிந்து நல்பாதையில் நிலைத்திருந்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பின்பற்றியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு சொல்லப்படும், அல்லாஹுடைய திருப்தியை அடைந்தவனே, அல்லாஹுடைய மகிழ்ச்சி மற்றும் மன்னிப்பை நோக்கி வெளியே வாருங்கள் என்று சொல்லப்படும். இந்திய தவ்ஹீத் ஜமாத்தின் தலைவர் எஸ் எம் பாக்கர் அவர்கள் தஹஜ்ஜதையும் சரியாக தொழுகக்கூடிய ஒரு நபர். எந்த அளவிற்கு அந்த தொழுகையில் உறுதி என்றால், மரண தருவாயில் இருக்கிறார், கையும் காலும் சரியாக செயல்படவில்லை, உற்றார் உறவினர்கள் செல்கிறோம், சரியான சுயநினைவு இல்லை, பல பேர் தெரியல, தான் எங்கே இருக்கிறோம் என்பதே தெரியல. இதையெல்லாம் மறந்த அந்த நபரு மகரிபுடைய வக்தில் தக்பீர் சொல்லி கைகட்டி தொழுதார். உற்றார் உறவினர்களை மறந்த அந்த மனிதர், தன்னைத்தானே மறந்த அந்த இதயம் அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வை மறக்கவில்லையே. அதுதான் ஈமானிய வலு. அவருக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர் எங்களிடம் சொன்னார். நான் உள்ளே சென்று அவரை அழைத்தேன், பாக்கர் சார் என்று அழைத்தேன். அவர் எனக்கு பதில் சொல்லவில்லை, என்னமோ முணங்கி கொண்டிருந்தார். இவர் என்ன முணங்குகிறார் என்று நான் கிட்டே என் காதை வைத்து கேட்டேன். கேட்கும் பொழுது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று திக்ர் சொல்லிக் கொண்டிருந்தார். வல்லாஹி அவர்களிடம் சொன்ன வார்த்தை, இப்படி ஒரு மனிதனை என் வாழ்நாளில் ஐசியூல நான் பார்த்ததே கிடையாது. நல்லடியார்களே, இன்று இந்த ஜும்மா தினத்தில் நாம் அனைவரும் இங்கே கூடி அமர்ந்திருக்கிறோம். முதலில் எல்லா புகழும் எல்லா புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்த அண்டத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தொடக்கமும் முடிவுமற்ற நித்திய ஜீவனாகிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனை தவிர மற்ற அனைத்திற்கும் ஒரு தொடக்கம் உண்டு, தொடக்கம் உள்ள அனைத்திற்கும் ஒரு முடிவும் உண்டு. அவனை தவிர மற்ற அனைத்துமே அழியக்கூடியது. அப்போ அல்லாஹ் தன்னுடைய நித்தியத்தை பற்றி திருமலையில் சொல்லும் போது சொல்லி காட்டுகிறான். சூரா ரஹ்மான் ஐம்பத்தைந்து அத்தியாயம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு வசனங்களில், குல்லு மன் அலைஹா ஃபேன், இந்த உலகத்தில் அனைத்துமே அழியக்கூடியது. வ யபுகா வஜ்ஹு ரப்பிக சுல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமும் கம்பீரமும் பொருந்திய உமது இறைவனின் திருமுகம் மட்டும்தான் நிலைத்திருக்கும். அவன் மட்டும்தான் நிலைத்திருப்பான். அவனை தாண்டி மற்ற அனைத்துமே அழியக்கூடியது. அப்ப இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கோள்கள், இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள், நாம் அனைவருமே ஒரு முடிவை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் மரணம் என்னும் போர்வையில் அந்த முடிவு நம்மை வந்து அடைந்தே தீரும். அது எங்க வரும், எப்படி வரும், எந்த நிலையில் வரும், எந்த நேரத்தில் வரும் நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் நம்மை வந்து அடைந்தே தீரும் என்ற உறுதியான முடிவு வரும் என்ற சிந்தனை நமக்கு அனைவருக்கும் உண்டு. அப்ப அந்த உறுதியான மௌத்தை, மரணத்தை, முடிவை எதிர்கொள்வதற்கு நாம் எந்த அளவிற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அந்த மௌத்தை பற்றி என்ன சொல்லுகிறான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் மரணத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுகிறான், சூரா அல் அன்கபூத் இருபத்தி ஒன்பது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில், யா இபாதி அல்லதீன ஆமனு இன்ன அர்தி ஃபசியது ஃபய்யாய ஃபஅபுதூன். நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, எனது இந்த உலகம் விசாலமானது, எனவே நீங்கள் என்னை மட்டும் வணங்குவீராக என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும்.
குல்லு நப்சின் ஸாயிகத்துல் மௌத்தி சும்ம இலைனா துர்ஜாஊன். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும், பின்னால் நீங்கள் நம்மிடம்தான் மீட்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ் இந்த வசனத்தில் பயன்படுத்தியுள்ள அந்த சொல்லாடலை நாம் கவனிக்க வேண்டும். என்ன சொல்லாடல்? அல்லாஹ் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணமடையும் என்று சொல்லவில்லை, மாறாக மரணத்தை சுவைக்கும் என்று சொல்கிறான். ஏன் ஏனென்றால் ஆத்மாக்களுக்கு மரணம் கிடையாது. மனித உடலுக்கு தான் மரணம், ரூஹுக்கு மரணம் கிடையாது. மாறாக அந்த ரூஹ் மரணத்தை சுவைக்கும். எப்படி சுவைக்கும்? மனிதன் படுத்த படுக்கையாக இருக்கும் பொழுது, மனிதன் மரண வேதனையில் இருக்கும் பொழுது, அவனை சுற்றி அவனுடைய உற்றார் உறவினர்கள், இரத்த பந்தங்கள், அவன் சம்பாதித்த சொத்து பத்துகள், இவை அனைத்தும் அவனை கைவிடும் பொழுது, இந்த உலகத்திற்கும் அவனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய உறவு, தொடர்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக துண்டிக்கப்படும் பொழுது அவன் உணர்வான், அந்த நிகழ்வை உணர்வான், அந்த தணர் தருணத்தை உணர்வான். உணரும் போது அவனுக்கு சிந்தனை வரும், நாம் மரணத்தை நெருங்க இருக்கிறோம், மரணம் நம்மை வந்து அடைந்து விட்டது என்ற அந்த சிந்தனை இருக்கிறதே, அந்த சிந்தனை வரும்பொழுது அந்த ரூஹ் மரணத்தை சுவைக்கும். அந்த மரணம் இனிமையாக இருந்தால் அந்த சுவை இனிமையாக இருக்கும். அந்த மரணத்துடைய நிகழ்வு கசப்பானதாக இருந்தால் அந்த சுவை கசப்பானதாக இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கும் இந்த உலகத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடிய எல்லா உறவும் துண்டிக்கப்படும் பொழுது நாளை அவன் மறுமையில் அவன் நிலை என்ன என்பதை இந்த உலகத்தில் இருந்து எந்த ஒரு விஷயமும் தீர்மானம் செய்யாது. மாறாக அவன் இந்த உலகத்தில் செய்த காரியங்கள் மட்டுமே தீர்மானம் செய்யும். அவனுடைய சொத்து பத்துகளோ பதவிகளோ எதுவும் தீர்மானம் செய்யாது. அவன் இந்த உலகத்தில் வாழும்போது நன்மை புரிந்திருந்தால் நாளை சொர்க்கத்தில் இருப்பான், தீமைகள் அதிகமாக புரிந்திருந்தால் நரகத்தில் இருப்பான். அப்போ தீமைக்கு மேல் தீமைகள் இழைத்தவனுக்கு நரகம் என்றால் நன்மைக்கு மேல் நன்மை நிகழ்த்தவருக்கு என்ன என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரா அன்கபூத்தில் அடுத்த வசனத்தில் அப்படியே தொடர்கிறான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை சொர்க்கத்தில் உள்ள மாளிகைகளில் குடியிருக்க வைப்போம், அவற்றின் கீழ் பகுதிகளில் ஆறுகள் ஓடும், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறான். உழைத்தோரின் கூலி அழகானது. உழைத்தோரின் கூலி அழகானது. நம் மத்தியில் சில நபர்கள் இருப்பார்கள், ரொம்ப சொச்சமா இருப்பாங்க, எந்நேரமும் மார்க்கம் சமுதாயம் என்ற சிந்தனையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதற்காகவே தன் வாழ்வை அர்ப்பணிப்பார்கள். தன் கால்கள் ஓடும் வரை அதை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள். தன் கைகள் இயங்கும் வரை அதற்கான பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். நம்ம கூட சொல்லுவோம், ஏன் இவ்வளவு தூரம் உடலை வருத்திக்கணும், கொஞ்சம் ஓய்வெடுங்களேன், கொஞ்சம் ஓய்வெடுத்த பிறகு பின்னால் செயல்படுங்களேன் என்று சொல்லும் போது அதை அவர்கள் செவிமடுக்கவே மாட்டார்கள். உழைத்துக் கொண்டே இருப்பார்கள், மரணம் வரும் வரை உழைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி உழைத்தார்களே அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், உழைத்தோர் கூலி அழகானது.
அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை தரட்டும். இது ஒரு புறம். இது இல்லாமல் மறுமையில் அவர் மறுமை வாழ்க்கைக்கு போகும் வரை சில நன்மைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எப்படி தொடரும்? சதக்கத்துல் ஜாரியா. அவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இந்த சமுதாயத்திற்காக பல நன்மைகளை செய்திருப்பார். அவர் மரணித்த பிறகும் இந்த சமுதாயம் அவர் செய்த நன்மைகளின் வாயிலாக பல திருப்திகளை அடைந்து கொண்டிருக்கிறது என்றால், பல சலுகைகளை அடைந்து கொண்டிருக்கிறது என்றால், அதற்கான நன்மைகளை அந்த மனிதர் அனுபவித்துக் கொண்டே இருப்பார். அவரை நோக்கி அந்த நன்மைகள் சென்று கொண்டே இருக்கும். அவர் ஒரு பேர் இயக்கத்தை கட்டி காத்திருப்பார், அதை வழிநடத்திருப்பார். அவர் மரணத்திற்கு பின்னால் அந்த இயக்கத்தில் உள்ளவர்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் இருக்கிறதே, செய்யக்கூடிய தாவா இருக்கிறதே, அந்த தாவாவின் மூலம் அந்த நன்மைகள் அனைத்தும் அந்த மனிதருக்கு போய் அடைந்து கொண்டே இருக்கும். அவர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் அவரால் பல மக்கள் கலிமா சொல்லியிருப்பார்கள். அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகள் அனைத்தும் அந்த மனிதனை போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் நாளை ஒரு மனிதன், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், மனிதன் மறுமையில் எழுப்பப்படுவான். எழுப்பப்படும் போது அவன் சொர்க்கத்தின் உயர்ந்த இடத்தில் இருப்பான். அப்ப அந்த மனிதன் கேட்பானா, யா அல்லாஹ், நான் எப்படி இந்த இடத்திற்கு வந்தேன், இவ்வளவு உயர்வான இடத்திற்கு நான் எப்படி வந்தேன் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்வானா, நீ இறந்த பிறகு நீ இறந்த பிறகு உன்னுடைய பிள்ளை குட்டிகள் உனக்காக துவா செய்தார்கள், உனக்காக தௌபா தேடினார்கள், அதனால் இன்று உனக்கு இந்த அந்தஸ்து தரப்பட்டுள்ளது என்று சொல்வானா. அப்ப இதுவும் ஒரு சதக்கத்துல் ஜாரியா தான். நம்முடைய பிள்ளை குட்டிகள் நமக்காக கேட்கக்கூடிய துவா இருக்கிறதே, அது ரொம்ப எளிதானது. ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் மிக மிக வலிமையானது. இதெல்லாம் ஒரு புறம். சில மனிதர்களுக்கு அவர்கள் செய்த தீமைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கும், மரணத்துக்கு பிறகும் தொடரும். எப்படி தொடரும்? உதாரணத்திற்கு சமுதாயத்தில் சில நபர்கள் இருப்பார்கள். அவர்கள் வாயை துறந்தாலே சமுதாயத்தில் குழப்பம் ஏற்படும். அவர்கள் நாவை அசைத்தாலே குடும்பங்கள் இரண்டாக்கப்படும். அவர் மரணத்திற்கு பின்னாலும் அந்த நிகழ்வுகள், அவர் ஏற்படுத்திய தாக்கம் இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டே இருக்கும் என்றால் அதற்கான பலனை அவர் கபூரில் அனுபவித்துக் கொண்டே இருப்பார், மறுமையில் அனுபவித்துக் கொண்டே இருப்பார். அவர் இறந்த பிறகும் அவர் போதித்த தவறான கல்வி மக்கள் மத்தியில் பரவிக்கொண்டே இருக்கிறது என்றால் அதனால் நிகழக்கூடிய தீமைகளுக்கான தீமையை அவர் கொண்டு போய் நரகில் விடும். அவர் கபூரில் இருக்கும் வரை, நாளை மறுமைக்கு செல்லும் வரை அந்த தீமைகள் அவர் கணக்கில் ஏறப்பட்டுக் கொண்டே இருக்கும். அந்த தீமைக்கும் அவருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய தொடர்பு அல்லாஹ் நாடினாலே ஒழிய துண்டிக்கப்படாது. அந்த நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இன்பத்தை தகுடுபடியாக்கும் மரணத்தை நினைவு கூறுங்கள். இன்பத்தை தகுடுபடியாக்கும் மரணத்தை நினைவு கூறுங்கள். ஏன்? ஏனென்றால் இன்பமாக மனிதன் இருக்கும் பொழுதுதான் சில தவறுகளை செய்ய மனது தூண்டும். அப்படி தூண்டும் போதெல்லாம் நீங்கள் மரணத்தை நினைவு கூர்ந்தீர்கள் என்றால் அந்த தவறுகளில் இருந்து செய்வதை, அந்த அந்த தகவல் செய்வதை மனம் நம்மை அதிலிருந்து தவிர்க்கும். அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை அதிகரிக்கும். மரணத்தின் மீது அச்சம் வரும்போது அல்லாஹ் மீது அச்சம் வரும்.
அப்போ ரூஹ் உடல் முழுக்க இருக்கும் பொழுது அந்த ரூஹை மலக்குல் மௌத் அவர்கள் எங்கிருந்து ஆரம்பிப்பார்கள் என்று பார்த்தால் பாதத்திலிருந்து ஆரம்பிப்பார்கள். அந்த பாதத்திலிருந்து முட்டிக்கு ரூஹ் வரும்போது அந்த பாதம் செயலிழந்து விடும். அந்த இந்த மௌத்தா போற நேரத்துல மரண தருவாயில் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுடைய பாதத்தை தொட்டு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நிலையில் இருக்கும், சூடே இருக்காது, குளிர்ந்த நிலையில் இருக்கும். அப்ப அந்த பாதம் வந்து செயலிழந்து விட்டது, அந்த ரூஹ் முட்டிக்கு வந்துருச்சு. பிறகு முட்டியிலிருந்து அந்த ரூஹ் தொடை பகுதிக்கு வரும், பிறகு தொடை பகுதியிலிருந்து வயிற்று பகுதிக்கு வரும், பிறகு வயிற்று பகுதியிலிருந்து நெஞ்சிற்கு வரும். அந்த ரூஹ் நெஞ்சு பகுதியை அடையும் பொழுது அந்த நபர் மலக்குல் மௌத்தை பார்ப்பார். மலக்குல் மௌத்தை பார்ப்பார். பார்க்கும்போது அவருக்கு தெரிந்துவிடும் நாளை மறுமையில் நம் நிலைமை என்னவென்று. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வை பார்க்க விரும்புகிறார்களோ அல்லாஹ்வும் அவனை பார்க்க விரும்புகிறான், யார் அல்லாஹ்வை பார்க்க வெறுக்கிறானோ அல்லாஹ்வும் அவனை பார்க்க வெறுக்கிறான் என்று சொல்லும் போது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வை பார்க்க வெறுப்பதென்றால் மரணத்தை வெறுப்பதென்றுதான பொருள், யாருதான் மரணத்தை நேசிப்பார்கள் என்று சொல்லும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அவ்வாறு இல்லை ஆயிஷாவே, மரண தருவாயில் நாம் இருக்கும் பொழுது மலக்குல் மௌத்தை அந்த மனிதன் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய நற்செய்தி சொல்லப்பட்டால் அவன் அல்லாஹ்வை பார்க்க நேசிப்பான், அல்லாஹ்வை பார்க்க விரும்புவான், அல்லாஹ்வும் அந்த மனிதனை பார்க்க விரும்புவான். அல்லது அல்லாஹ்வுடைய தண்டனையை பற்றிய செய்தி சொல்லப்படும் என்றால் அவன் அல்லாஹ்வை பார்க்க வெறுப்பான், அல்லாஹும் அவனை பார்க்க வெறுப்பான். அப்ப நாம் செய்யக்கூடிய காரியங்களை வைத்துதான் நம்முடைய மரணத்தில் அந்த தருணங்கள் எவ்வாறு மாற்றப்படுகிறது என்பது இருக்கிறது இருக்கிறது. அடுத்தபடியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்த அந்த தருணம் இருக்கிறது, அதை பற்றி அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை மலக்குல் மௌத்தை சந்திக்கும் போது சொன்னார்கள், யா மலக்குல் மௌத்தே, நீங்கள் நல்லடியார்களின் ரூஹை கைப்பற்றும் பொழுது உங்கள் உருவம் எப்படி இருக்கும் என்பதை எனக்கு காமியுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லும்